தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் பதவியை திடீரென ராஜினாமா செய்தார் நடிகையும் பாஜக பிரமுகருமான kushboo. Annamalai வெளிநாட்டுக்கு படிக்க செல்லவிருக்கும் சூழலில் kushboo இந்த பதவி விலகலை அறிவித்திருப்பதும் பளீர் கருத்துக்களை பேசுவதும் தமிழக அரசியலில் பரபரக்கிறது. திடீர் மாற்றத்தின் பின்னணி என்ன? பதவி விலகலை எக்ஸ் தளத்தில் தெரிவித்த kushboo, அரசியலில் பதினாலு ஆண்டுகால அர்ப்பணிப்புக்கு பிறகு இன்று ஒரு இதயபூர்வமான மாற்றத்தை உணர்கிறேன். நமது உயர்ந்த கட்சியான பாஜகவில் முழுமையாக சேவை செய்வதற்காக தேசிய மகளிர் ஆணையத்திலிருந்து ராஜினாமா செய்துவிட்டேன். தேசிய மகளிர் ஆணையத்தில் அதற்கென சில கட்டுப்பாடுகள் இருந்தன. ஆனால் இப்போது நான் சுதந்திரமாக முழு மனதுடன் சேவையாற்ற முடியும் என கூறியிருந்தார். Annamalai லண்டன் பயணம். ஆகஸ்ட் மாத இறுதியில் லண்டனில் உள்ள ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் சான்றிதழ் படிப்பை மேற்கொள்ள அங்கு செல்கிறார் Annamalai. தமிழக பாஜக தலைவரான Annamalai படிக்க சென்றால் அவர் நாடு திரும்ப இந்த ஆண்டு இறுதி ஆகிவிடும். ஆகையால் அக்கட்சியில் இடைக்கால தலைவரை அறிவிக்க வாய்ப்பு இருப்பதாக பரவலாக பேசப்பட்டு வந்தது. மறுக்கப்பட்ட வாய்ப்புகள். ஏற்கனவே கடந்த மக்களவைத் தேர்தலில் சென்னையில் ஏதேனும் ஒரு தொகுதியில் போட்டியிட வேண்டும் என நினைத்தார் kushboo. அதற்கான முயற்சியில் தீவிரமாக இறங்கினார். ஆனால் அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. சில தினங்களுக்கு பிரச்சாரம் மேற்கொண்டார். பின்னர் உடல்நிலையை காரணம் காட்டி பிரச்சாரத்திலிருந்து விலகினார். தவிர தமிழகத்திலும் கட்சி அளவில் அவருக்கு மதிப்பு பெரிதாக இல்லை என சொல்லப்படுகிறது. குறிப்பாக மகளிர் ஆணைய பொறுப்பில் இருப்பதால் கட்சி நிகழ்ச்சிகளுக்கு அழைக்கப்படுவதும் குறைவாகவே இருந்துள்ளது. Annamalai தலைமையில் தமிழகத்தில் சில பாஜக தலைவர்களுக்கு முக்கியத்துவம் தரப்படுவதில்லை என்னும் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதைத்தான் சமீபத்தில் முன்னாள் பாஜக தலைவரான tamilisai soundararajan-உம் பேசியிருந்தார். அது உட்கட்சி அளவில் பெரும் பிரச்சனையாகவே வெடித்தது. அப்படி ஓரங்கட்டப்பட்டவர்களில் குஷ்புவும் ஒருவர் என்கிறார்கள் விவரம் அறிந்தவர்கள். ஆகவே Annamalai வெளிநாட்டுக்கு செல்லும் நிலையில் அக்கட்சிக்கு அடுத்த இடைக்கால தலைவர் நியமிக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. ஆனால் அப்படி இடைக்கால தலைவர்கள் நியமிக்கப்படுவார்களா, அது யார் என்னும் கேள்வி சில தினங்களாகவே முன்வைக்கப்பட்டு வருகிறது. அதற்கான ஆலோசனை கூட்டம் நடந்ததாக தகவல் எதுவும் இல்லை. இருப்பினும் தற்போது Annamalai இல்லாமல் இருக்கும் சூழலில் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவே மகளிர் ஆணைய பதவியை துறந்து தமிழகத்துக்கு திரும்பி இருக்கிறார் kushboo. தமிழகத்துக்கு வந்ததும் திமுகவை டார்கெட் செய்து விமர்சனம் செய்ய தொடங்கிவிட்டார். என்னை பார்த்தால் திமுக காரர்களுக்கு பயம் என விளாசினார். இனி kushboo அரசியல் தமிழகத்தில் எப்படி இருக்க போகிறது? முக்கியமான பொறுப்புகள் அவருக்கு வழங்கப்படுமா? பார்க்கலாம் பொறுத்திருந்து.